Sekar sir.
இந்த ப்ராடக்டை நான் யதார்த்தமா நான் வீட்டில் எடுத்து என் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு. எங்க அம்மா சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு. சார் ரைட்டு ஓகே, இது நல்லா இருக்கு, ஏன் நண்பர்கள்ட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு ஒரே ஒரு பேக்கெட்ல 5 பீஸ் இருக்குல்ல, அந்த 5 பீஸ் 5 பவுச்சை 5 நண்பர்களுக்கு கொடுத்தேன். அதுல ஒரு நண்பர் வந்து கிருஷ்ணகுமார், இன்னொரு பிரதர் வந்து யோகி சென்னையில இருக்கிறாரு. சேலத்துல ஒரு நண்பர் கொடுத்தேன். நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். 5 பேரு ஒரு 15 நாள்ல எங்களுக்கு ஏற்பட்ட மாற்றம் தான் மேடம். ஆண்டவன் வந்து காரணம் திருப்பி ஆக்சுவலா இது 3.5 வருஷத்துக்கு முன்னே எனக்கு கிடைச்ச அந்த ப்ராடக்டை நான் அப்ப சரியா சாப்பிடல. திருப்பி என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறாரு, திருப்பி ஒரு நண்பர் கொடுக்குறாரு. எனக்கு என்னன்னா நெட்ஒர்க்ல பொறுத்த வரைக்கும் ப்ராடக்ட் யார் கொண்டாந்து கொடுத்தாலும் வாங்கிக்குவேன். ஆனா எலிக்சர் மிக்ஸ்ல திருப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க என்கிட்ட. என்னடா அது திருப்பி ஒரு பொருள் திருப்பி திருப்பி வருது, என்ன காரணம் இருக்குன்ட்டு இந்த டைம் நான் சாப்பிடாம வீட்டுல சாப்பிட்டோம். வீட்டுல ஏற்பட்ட மாற்றம் கூட எனக்கு பெரிய இதா இல்லை தெரியல. நண்பர்களுக்கு கொடுத்து இப்ப கிருஷ்ணகுமார் சாரு, யோகின் இவங்களுக்கெல்லாம் கொடுத்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இவருக்கு சுகர் ப்ராப்ளத்துல நல்லா இருக்குங்கிறாரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா செக்ஷுவலாலிட்டி நல்லா இருக்குன்ட்டாங்க. எனக்கு ஆக்சுவலா எனக்கு இந்த செரிமான பிரச்சனை எனக்கு சரியாகுது. அட் ஏ டைம்ல ஒரு 15 நாள்ல இப்ப 5 பேர்த்துக்கும் 5 வகையான மாற்றம்.